ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
காரியத்தைக் கேட்குமுன் உத்தரம் சொல்லுகிறவனுக்கு அது புத்தியீனமும் வெட்கமுமாயிருக்கும்.
சொல்லப்படுகிற காரியத்தை கவனமாக கேட்டு அதன் பிறகு பதில் சொல்லுகிறவன் தான் புத்தியுள்ள மனுஷனாயிருக்கிறான். அவர்கள் சொல்லி முடிப்பதற்கு முன்னதாக இப்படித்தான் இருக்கும் என்று தனக்குள்ளே சிந்தித்து கொண்டு தானாக முன்வந்து அதிலே ஒரு முடிவு செய்து அதற்கு ஏற்றபடி பேசுகிற மனுஷனுக்கு வெட்கமாக அது மாறிவிடும். எத்தனை புத்திசாலிகளாக இருந்தாலும் காரியத்தை சரியாக, நிதானமாக, பொறுமையாக கேட்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நிதானம் தவறியோ, அவசரப்பட்டோ, கோபப்பட்டோ, உணர்ச்சி வசப்பட்டோ ஒரு காரியத்தை கேட்பதோ அதற்கு பதில் சொல்லுவதோ ஒருபோதும் ஞானமுள்ள செய்கையாக இருக்காது. அப்படி நாம் சொல்லுகிற வார்த்தைகள் ஒருவேளை பிறரை காயப்படுத்தும், இல்லாவிட்டால் அந்த முடிவு ஒரு தவறான காரியத்திற்குள்ளே கொண்டு போய் நிறுத்திவிடும். அதிகாரியா இருக்கிற ஒருவன் தனக்கு சொல்லப்படுகிற காரியத்தை சரிவர கவனிக்காமல் அவன் பதில் சொல்லுவானானால் அதனுடைய பின்விளைவு மிகவும் இக்கட்டானதாக காணப்படும். அதுபோல குடும்ப தலைவர்கள் பிள்ளைகள் பேசினாலோ பிறர் பேசினாலோ அவைகளை சரிவர கவனிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சரியான முடிவெடுப்பதற்கு முடியும். சில நேரங்களிலே நாம் அவசரப்பட்டு சொல்லுகிற வார்த்தைகள் திரும்ப நம்மால் கூட சரிப்படுத்த முடியாத அளவுக்கு பின்விளைவுகளை உண்டாக்கி விடுகிறது. சொல்லப்படுகிற காரியத்தை கேட்பதற்கும் கவனிப்பதற்கும் முன்னுரிமையும் முக்கியத்துவமும் கொடுப்போம். அவசரப்பட்டு பதில் பேசுகிறதற்கு தாமதிக்கிறவர்களாக காணப்படுவோம். அப்படி செய்வோமானால் புத்தியினர்களாகவும் வெட்கத்துக்குரியவர்களாகவும் நாம் காணப்பட மாட்டோம். மாறாக நம்முடைய மனநிலை கோபம் உள்ளதாகவோ ஏமாற்றம் நிறைந்ததாகவோ ஏதாகிலும் ஒரு காரியத்திலே உணர்ச்சி வசப்பட்டதாகவோ காணப்பட்டு சொல்லப்படுகிற காரியத்தை நாம் கவனிக்காமல் மனதில் தோன்றின ஏதோ ஒன்றை சொல்லும் பொழுது அது நமக்கு வெட்கமும் அவமானமுமாக மாறிவிடும். காரியத்தை கேட்பதிலே நிதானத்தோடும் ஜாக்கிரதையோடும் இருப்போம். நல்ல பதில்களை சொல்லுவோம். சமாதானத்தோடு வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எந்த சூழ்நிலையிலையும் சொல்லப்படுகிற வார்த்தைகளை பொறுமையோடும் நிதானத்தோடும் சரியாக கவனிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். உணர்ச்சி வசப்பட்டோ அவசரப்பட்டோ ஏதாகிலும் ஒரு காரியத்தை சொல்லி அதன் நிமித்தம் புத்தியீனத்துக்கும் வெட்கத்துக்கும் உரியவர்களாய் மாறாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.